யாரா டேய்? டேய் வாயா வாயாங்கிறியே.
ஓய் சரி.
ஆட்டு வாயினா, மாட்டு வாயினா, இல்ல நாய் வாயினா, இல்ல பேய் வாயினா?
இல்லையா? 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 இல்லையா?
யார பார்த்தா வாயாங்கிற?
ஓ வாயா வாயாங்கிறியே, இது ஆட்டு வாயா, நாய் வாயா, இல்ல பேய் வாயா, இல்ல உங்க அக்கா குதிரை கூதி வாயா?
ஏய் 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 ஆளக்காடா.
என்ன அப்படி கேக்குற? டே டபாலி பொட்டி வாயா. வாய் பற இறப்பு இருக்கிறதுக்காக.
ஏய் ஆமா.
ஓ வாயும் கிடையாது. போடு கண்ணு கண்ணு கண்ணு. என்ன
ஏய் யார் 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 யார்? ஏய்
எதுக்குடா உங்க அம்மால வாக்கா அப்படி அடிக்கிற? யாரா எதுக்குடா அப்படி அடிக்கிற கோவத்துல?
ஏய் கண்ணே கண்ணேங்கிறியே.
ஓய் கண்ணு கண்ணுங்கிறியே.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, நாய் கண்ணா, பேய் கண்ணா?
இல்லையா? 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 இல்லையா?
யாரை பார்த்தா கண்ணே கண்ணேங்கிற?
ஓ கண்ணே கண்ணேங்கிறியே.
ஏய்
நான் கண்ணை யார பாத்துறா கண்ணே கண்ணேன்னு கூப்பிடுறேன்?
ஆமா.
அடிச்சுன்னா பல்லு சில்லற காச்சாட்டம் கொட்டி போயிடும்.
யாரா?
என்ன அப்படி கேக்குற?
ஆமா ஆமா ஆமாயா.
கண்ணும் கிடையாது, வாயனும் கிடையாது. வாடா அண்ணா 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 அண்ணா.
ஏய் யார் யார் யார்? யாரா அண்ணா? ஏய்
அடி வாங்குறதான் கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறியா?
ஏ ஆட்டோக்காரா உக்காரு. ஆட்டாதடா, ஆட்டாத, உக்காரு.
வந்தவனே மூஞ்சில முழிச்சு எத்தனை அடி வாங்கிட்டேனப்பா.
ஏய் அண்ணா அண்ணாங்கிறியே.
ஓய்
இல்ல உன் கூட பிறந்தனா, இல்ல உன் பெரிய மூணு மாயனா, இல்ல உன் சித்தி மூணு மாயனா?
இல்லையா? இல்லையா? இல்லையா?
யாருக்கு யாரா அண்ணா?
ஓ அண்ணனா அண்ணனா தம்பியா?
ஏய்
ஊ மூஞ்ச செங்கலுக்கு மண்ணு நோண்டில குழியாட்டங்குது, ஏன் மூஞ்ச தக தக தகன்னு எம்ஜிஆர் ஆட்டங்கிறான்.
ஆமா ஆமா.
ஏண்டா வாட நான் அண்ணனா அப்படின்னு கேக்குற?
ஓய் ஆமா ஆமாடா.
நான் அண்ணனும் கிடையாது.
ஆமா.
வாடா ஓட்டாத்தா.
ஏய் யாருக்கு யாரா ஓத்தாத்தவனுக்கு? ஏய்
எப்படா பொழுது ஓட்டுறது?
ஏய் தாத்தா தாத்தாங்கிறியே.
ஓய் சரி.
வாயா சின்ன ஆளை கட்டிக்கிறா.
இல்லப்பா,
இல்ல உன் வாயால தான் அண்ணா உட்கார வச்சு நான் பார்த்துருப்பனா?
ஒரு நாள் ஆறு நாள் உட்காந்து ஓத்திருப்பி பாத்திருப்பியா?
ஏய் பார்த்துருப்பனா, பேசியிருப்பனா?
யாருக்கு யாரா அண்ணா? வாயில வாக்க
ஏய் ஆமா.
நீ தாத்தனும் கிடையாது. ஓ தம்பி குழலு,
ஆ சொல்லுங்க.
அண்ணா சித்தப்பா பெரியப்பா எது சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
சரி, எத்தனாவது வருஷம்?
இவனை என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான். 2024 24.
2000
ஏய் உங்க வீடுல எங்கடா இருக்குது? டேய்
எத்தனாவது வருஷம்?
ஏ கொலை கொத்தனை முடிஞ்சா 2024டா.
2024 கம்ப்யூட்டர் காலம்.
ஊத்துல புகை வந்துடும்.
ஏ மண்டை மண்டை கம்ப்யூட்டர் காலம்டா. கம்ப்யூட்டர் காலம், பட்டன் சிஸ்டம்.
பட்டன் சிஸ்டம்.
ஆ
ஓ 2024ல
ஏய்
ஆ
புது மாதிரி கணேச கூப்பிட்டா ஓயிண்டுவேன்,
ஆமா,
ஆமாடா.
இல்லைன்னா அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆமா.
கூப்பிடலாமா?
ஆ
அடிக்க மாட்டான்ல.
கூப்பிடுங்க அண்ணா.
ஏய் அடிக்க மாட்டா.
ஏ வாடா, போன வருஷம் உங்க அப்பா பழைய துணி வாட்டா.
ஏய் சி ஏய்
ஏயா எவ்வளவு மரியாதையா கூப்பிட்டான்.
ஓய் ஆமா ஆமா
அண்ணான்னு கூப்பிட்டா அடிச்சேன், பெரியவங்களாட்டும் தாத்தான்னு கூப்பிட்டா அடிச்சேன்.
ஆமாடா.
வாயா கூலி பண்ணா அடிக்காத கை கொடுத்து என் நகத்தை உடைச்சு ரத்தம் வர வச்சுட்டு ஏண்டா வக்காலா ஓடி ஐயா கொடுக்குற.
ஏய் ஏய் டேய் டா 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 அடா டா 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 அடா டா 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 டா.
யாயா யாயா என்னாச்சு என்னாச்சு?
ஓயா கூதியாச்சு.
நேரத்துக்கு ஞாபகம் பண்ணிட்டு
ஏய் டேய்
அது சீக்கிரமா ஒரு ஆள் வர சொன்னனே, யார் வந்திருக்கிறீங்க?
ஆமா.
போய்
யோ இந்த செட்லயே பேரு மூணு எடுத்தா நான் ஒருத்தன் தான் ஒருத்ததுலயே பேர் போயிருக்கையா?
பேரே போயிருச்சு.
ஆமா.
அப்புறம் என்ன குழாய் நக்கிற வேலை உனக்கு?
என்ன அது?
உனக்கு பேர் போயிருச்சு, அப்புறம் என்னத்துக்கு இருக்க?
ஏய் இந்த செட்லயே பேரு புகழ எடுத்தாலியா?
பேரும் புகழும் வாய்ந்தாலே இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா. ஏய் எப்படி தவிர்த்து போற?
உன் சௌகரியத்து போல ஒட்டு, உன் சௌகரியத்து போல ஒட்டு. ஆமா போய் எட்டாவது போயிடும், பத்தாவது போயிடும்.
அண்ணா என்ன எட்டாவதா போயிடும், படுத்தா பத்தாவதா போயிடும், அதனால
இந்த ரேடியோ செட்டுக்கார் ஒரு மைக் கொண்டு வந்து கொடுங்க.
யா
அலங்காட்டுல கொண்டு வந்து விட்டுக்கிறாங்கடா. டேய், இங்க வந்திருக்கிற சனமெல்லாம் வர்ற நல்லா திரும்பி.
ஏய்
இங்க வந்திருக்கிற சனமெல்லாம் கூத்து பாக்குறதுக்கு வந்தாங்களா, இல்ல இந்த தார் ரோடு ஆட்டு கிடக்கிற சோத்து பாக்குறதுக்கு வந்தாங்களா?
ஏய் சரி. ஏய் பிள்ளை எப்படி உட்காருது?
இப்படி திரும்பி உட்கார்றான். இந்த பாப்பா கிட்ட வேற சோத்தை காட்டிட்டு வேற உட்கார்றான். ஏடா மாமியோட்டுக்கு விருந்துக்கா வந்துக்கிற, எந்திரா வக்கால ஒரு
ஏடா ஏய் பிள்ளை எப்படி உட்காருது?
நல்ல முள்ளு வேலி வாட்டமா தலைவர் உட்காந்துட்டு இருக்கிற அப்படி பாரு.
ஓ இந்த வாட்டம்.
ஆ பாரு, அதான் எடுத்து காட்டுற அப்படி.
ஏய் அதான் அதான்
அதான் ஓ எடா தொலைத புழுதாட்ட.
ஏய் கூப்பிடுறாங்க பாரு.
கோமாளி என்னடா சொனைய எத்து சொனைய போட்டு விட்டாங்களா?
போய் உங்களுக்குலாம் காரு கால் தீட்டியா இருங்க கப்புன்னு
ஏய் உட்கார்டா.
உட்காரு.
ஏய்
ரெண்டு கையும் வாங்கிட்டு வட்டு ஒட்டிக்கிட்டியா?
ஒட்டிட்டேன். ஏய் ஏய் நீ ஊத்துறதா தெளிவு தண்ணி.
கண்ணை ரெண்டு இறுக்கி மூடு. போய் சரி தம்பி, 2 மாசமா நானும் எங்க வீட்டுக்காரையும் சேமிச்சு வச்ச கட்டு குழலுக்காரனுக்கு ஒரு யோசனை, எனக்கு ஒரு யோசனை.
ஏடா கண்ணை மூட சொல்ற? ஓய் ஆமா.
2 மாசமா எனக்கும் எங்க வீட்டுக்காரிக்கும் சேமிச்சு வச்ச கட்டு மரத்து பால் நல்லா நொற தும்பிக்கிட்டு வரும்.
ஏய் சரி. ஏய்
கண்ணு மேல பட்டுச்சுன்னா கண்ணை வந்து போயிடும்.
ஓ அதனால
அதனால கண்ணை ரெண்டு இறுக்கி மூடிக்கா.
சரிண்ணா சரிண்ணா கண்ணை மூடிட்டுனா.
மூடிக்கிட்டுமா?
ஏய் ஆ ஊத்துனா.
ஊத்துட்டுமா? தம்பி சோறா கை தட்டு, சோறா கை தட்டு. வாடா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாம்.
ஓய் கண்டாடு.
ஏய் போடா சீக்கிரம்.
இருடா இருடா இருடா, எதுக்குடா அப்படி கோவத்துல அடிக்கிற?
என்ன டேய், நானே குடிப்பழத்துல பெரிய ஆளு.
ஓய் சரி,
ஏய் உட்கார வச்சு தெளிவு தண்ணி கிழிவு தண்ணி ஊத்தணும் பார்த்தா.
கூத்தவனு பார்த்தா தெலுங்கு சீசன் டைமு.
ஆமாடா, சீசன் டைம்ல
தெலுங்கு சீசன் டைம்ல நான் ஏதோ தெலுங்கு தண்ணி குடிக்கலாம்னு வந்திருக்கிறேன் எந்நேரத்துக்கு.
அதனால உட்கார்ந்தா ரெண்டு கிழவாய்க்கு ரெண்டு கல்லு.
கல்லை வச்சு
நான் நடுவுல சொல்ல பழத்தை பழத்தை வைக்கிறேன்.
ஓ தெலுங்கு தண்ணி கிடைக்கணும்னா செம்பாமலை கொத்தமலை போய் பிய்ய பார்த்தா
ஏய் ஏய், அங்க போய் பார்த்தா நான் தெரியுதா?
நாத்தடிக்குமா?
ஆ
பிய்ய பார்த்தா பண்ண நாத்தடிக்காத கும்மு கும்முன்னு செண்டு வாசமா அடிக்கும்.
என்ன?
தாயேலி அங்க போய் பார்த்தா நாடார் எஜமால் பழங்குடி மக்கள்
ஏய் ஓ போய் பார்த்தா சரி.
பழம்
நாலு பேர்.
நாலு குட்டியா ஏறி வேலை கிழுவு தண்ணி.
ஓஹோ சரிண்ணா சரிண்ணா.
உன்னை என்ன கேக்குற?
உன்னை பார்த்து முழுக்கால் சட்டிக்கும் முழுக்கால் பேண்டுக்கும் உன்னை பார்த்து பங்கார கோரிக்கை நினைக்கிறேன்.
பார்த்து முழுக்கால் சட்டைக்கும் முழுக்கால் பேண்டுக்கும் சபாஸ். கைகுடியா கைகுடியா. பங்காரு கோழிங்கன்னா மாத்துல ஒரு நாள் ஒரு நாள் அம்மாவாசி நாளையில இங்கிருந்து சுடுகாட்டுக்கு போறான்.
ஏய் மாஸ்டர் சரி. ஏய் சுடுகாட்டுக்கு சரி.
சுடுகாட்டுக்கு போய் போனவனே மலத்து போட்டுக்கிட்டு பண்றான்.
என்னத்தா
ஓயால தாயேலு.
என்னதுடா?
யோ செக்கம்மா உருவு பிடிக்கிறான்.
ஓ செக்கம்மா உருவு.
ஆமா பூசரணா மந்திர உருவு பிடிக்கிறான்.
சரி. ஆமா 5 கிலோ.
அஞ்சுகள் ஆறாக்குறது ஆறாக்குறது மனுஷனை குரங்காக்குறது.
சரி. ஓ போயா நம்ப மாட்டேன்.
வா என்னத்துக்கு இப்படி கோவிச்சுக்கிட்டு போற?
ஐயோ ஐயோ 5 கிலோ ஆறாக்குன்னு அதை கூட ஒரு விதத்துல நம்புவேன்.
ஆறாக்குவேன் ஒத்துக்கிட்டேன்.
மனசுல எப்படியா நீ குரங்காக்குவ?
மனுஷனை குரங்காக்குறதுக்கு மட்டும் இல்ல, இந்த குரங்கு என்னென்ன சேட்டை காட்டுது, என்னென்ன வித்தை செய்யுது, அதெல்லாம் செஞ்சு காட்டுறதுதான் பங்காரு கோரிங்க.
ஏ ஏ ஏ சரி.
அதுக்குன்னு ரெண்டு சட்டாம்பஸ் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடுறேன் பாரு.
ஓ இருக்கிறாங்களா? ஆ ice cream.
Cream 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 what ice கிரீம்டா?
ஆ நீங்க ஐஸ்கிரீம்னா
இந்நேரத்துக்கு ஐஸ்கிரீம் கேட்கறான் பாரு.
ஏய் என்ன கடை இருந்துச்சுடா.
மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்கிற உனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
நான் ஒரு ஐஸ்கிரீம் தான் கொண்டோம். ஏ ஓம் சுக்லாவர்ணமோ ஓம் சசிவர்ணமோ நானும் சொல்லுமா?
ஓ சுக்லா வரணுமா? ஓ சச்சி வரணுமா? ஓ கோழிக்கறி எடுக்கணுமா? ஓயா பாட்டின்னு சொல்லணும்டா.
ஏ
ஓ சுக்லா வரணுமா?
ஓம் சுக்லாவர்ணமோ ஓம் சசிவர்ணமோ ஓம் கோழிகிரி எடுக்கணுமா?
ஓ சசி வரணுமா? ஓ கோழிக்கறி எடுக்கணுமா? குழலுக்கார இங்க ஆயால மத்தாளக்கார் போட்டுக்கிட்டு ஓக்கணுமா?
ஏய் பார்க்கணுமா?
மத்த மதியானத்துல பாக்கணுமா?
ஏய் ஆமா.
இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு போறா மத்தியா. அந்த பங்காரு கோழிங்க ரெண்டு சட்டா பறிக்க போகுது.
ஆ சரி.
இந்த ஒரு குரங்கு ஊரே ஆட்டி பறிக்க போகுது.
அப்படியா?
ஆமா
சரிண்ணா சரிண்ணா. கூட்டு போன உள்ள எங்க மழை குரங்கா குரங்கா கூட்டு வரேன்னு சொன்னேன்.
கூட்டிட்டு போனியே, மனுஷனையும் காணோம், பசங்களையும் காணோம், குரங்கையும் காணோம்னு கேட்கிற.
ஆமா.
அவங்களுக்குன்னு தனித்தனியா பேர் இருக்குது.
எப்படி?
யமலோகம், பூலோகம், தன்னலோகம், தபலோகம்.
ஓஹோ.
யமலோகம் பூலோகம்னு கூப்பிடு, வருவாங்க பாரு.
ஏய் கூப்பிடுறேன்.
ஆ
அண்ணே யமுனாவா தமிழாவா ஏய் என்னடா ஒருத்தரையும் காணோம்.
டேய் வரக்குள்ள பீப்பேண்டிய சூத்து தொடச்சு சூத்து கழுவுனியா?
ஓய் அதான மறந்து போயிட்டேன்.
அதனால தான் உன் மந்திரம் பலிக்கல.
ஏய் ஏய் கூப்பிடியா பாக்கலாம்.
நான் கூப்பிடுறேன் பாரு. டே கண்ணே யமலோக பூலோகம். ஏ அப்பா, ஏ தாயேலிங்களா, ஏ டே டேய், விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா.
ஏய் மந்திரா சத்தம்மா மந்திரா
ஆ ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத. அப்படியா அப்படியா, திரும்ப திரும்ப இல்ல.
மலையாள போனவளே மாயவல்ல பெத்தவளே கொல்லிமலை போனவளே கோடி கத்தவளே.
ஓ டேய் டேய் தம்பி, டேய் இது நவுத்துறாத.
ஏய்
மனுஷனாகிற பிள்ளைங்களை குரங்காக்கன.
ஆ ஆமா,
ஏய் குரங்காக்கி விட்ட.
ஆ
அது குரங்கு செய்யற வேலையெல்லாம் மரத்து மரத்துக்கு தாவிக்கிட்டு தெரியுது.
தாய்கிட்டு தெரியுது, ஒண்ணு ஓடியா போச்சு.
ஒண்ணு ஓடியே போச்சு.
ஆமா
தாயாளி பிள்ளைங்களை பத்தவங்களை கண்டா ஒண்ணு உதச்சே போட்டுருவாங்க.
தம்பி, நீ அப்படி நினைக்காத.
ஓய் ஆ
லட்ச ரூபா கொடுத்தா கூட இந்த சபையில பவுடர் உக்காரதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ ஆ ஆ
ஆமா சரி, வந்திருந்தா யாரு என்னன்னு கேக்குறீங்க, என்னைய கேக்குறீங்க.
ஆமா, அப்படி வாய் குடிச்சு ஊருக்காரு.
நீங்க எல்லாம் எந்த ஊருக்காரியா? எந்த ஊருக்காரு?
ஓய் ஆ
எந்த ஊருக்காரு? எங்க பஞ்சரான கேஸ் ஆட்டங்குது. இல்ல நீங்க எந்த ஊருக்காரு?
ஆ
நாடகக்கார் தானே?
ஆ ஆ
எந்த ஊருக்காரியா?
இல்ல எங்க வீட்டுக்காரிக்கு 3 பிள்ளைங்க
அல்லா, உனக்கு பிள்ளைங்களா கேட்டோம். யோ, நீ எந்த ஊரு?
வரமாட்டேங்கிறா.
என்ன? ஐயோ ஐயா, யோ நீ எந்த ஊரியா?
யூடியூப் சேனல்காரரை கூட்டி போற காலையில
ஏ கொலைவு கத்தன முடிஞ்சா நீ எந்த ஊரு?
அவன் என்ன பஞ்சாயத்து வச்சாலும் வரமாட்டான்.
ஐயோ நெஞ்ச நெஞ்ச அடிச்சுக்கிட்டு செத்து போயிருண்டா தாயேலி. ஏன் நீ எந்த ஊரு?
ஏ நீ எந்த ஊரு? எங்க செவிட்டு கூதி கூட்டிட்டு வந்துட்டாங்களாட்டுங்குது.
டேய் என்ன டேய் அப்படியெல்லாம் பேசாத, காதுல போய் குசு குசுன்னு பேச போது பாரு.
ஓய் அப்படியா?
ஆமா.
தாயாளி ஏன்டா அப்படி கத்துற? எதுக்கு அப்படி கத்துற? எதுக்கு அப்படி கத்துற? எதுக்கு அப்படி கத்துற? எதுக்கு அப்படி கத்துற?
குட்டி அங்கே போ, அந்தானே போய் உட்காரு.
தாயாளி
நான் பந்த காலத்தை காலை பாரு.
ஏண்டா பந்த காலம் பிடிக்கிறத விட்டுட்டு
நான் பந்த காலத்தாயா நினைச்சோம், கோவத்துல போய் லப்புன்னு பிடிச்சு விட்டோம்.
யோ என்ன கேட்ட?
ஓய் நீங்களா எந்த ஊருக்காரு?
எங்க ஊரு கேக்குற?
ஆமா ஆமா, உங்க ஊரு
எங்க ஊரு? சேலம் மாவட்டம்.
சேலத்துல மாவாட்டி.
ஓயா என்னோட என்னடா
பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம்.
சரி ஆட்டுங்க மாவு.
என்ன சரி? ஏய் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம்.
ஓய் சரி மாவட்டம் ஓமலூர்ல இட்லி சுட்டு.
ஓ எங்க இருந்துடா வந்த? ஓமலூர் வட்டம்.
சரி.
நாலுக்காடு பாலம் புதுக்கடை.
ஓ புதுக்கடையில போய் சட்னி சாம்பார் ஆட்டிக்கிறீங்க.
நாலுக்காடு பாலம் புதுக்கடை.
ஓ புதுக்கடை சேர்ந்த
சேர்ந்த சங்கமுத்து மாரியம்மன் நாடக சபா கலைக்குழுவினர்.
வாங்க வாத்தியார் விட்டாரு.
சேகர் வாத்தியார்.
சேகர் வாத்தியார்.
சேகர் வாத்தியார்.
வாத்தியார்.
ஆமாப்பா. டேய் சேகர் வாத்தியாரு, சிவா வாத்தியாரு, சிவா வாத்தியாரு,
ஓய் சேகர் வாத்தியாரு, என்னது பூரா வாத்தியாருங்களே, ஒருத்தர் கூட முட்டை படி கூட இல்ல.
பூரா வாத்தியார்களே எல்லாம் பூரா சிறந்த ஆளுங்க. முருகேஷ் வாத்தியாரு,
சரி சரி
கொண்டா அருள் வாத்தியாரு,
அருள் வாத்தியாரு, எல்லாம் வாத்தியாருங்களே.
ஏய் எல்லாம் பூரா போயிட்டீங்க.
இல்லையா? ஏன் நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாங்கெல்லாம் இன்றைக்கு 17 பேர் வந்திருக்கிறோம்.
இதுல இவ்வளவு விளக்கமா ஏன் கேக்குறேன்னு சொல்லு.
எது கேக்குற?
எங்க பாட்டி சாவுக்குள்ள சொல்லி இப்படி செத்து இருக்கிறா.
நீ செத்து போயிடுற கண்டா அப்படின்னாலா?
ஏன் நீ போயிட்டு பஸ் பேரு கொடுக்குற போய் பாட்டு வர.
சரி என்னதான் சொன்னிச்ச?
டேய் வருவாண்டி வருவாண்டி.
டே பேராண்டி பேராண்டி.
ஓ பேராண்டி பேராண்டியா? ஒருத்தர் நான் வரேங்க. டே பேராண்டி பேராண்டி, ஒரு காலம் இருந்து செத்து போயிட்டா.
பேராண்டி ஒரு காலில் செத்தாலும் சரி, நீங்க ரெண்டு காலில் செத்தாலும் சரி, சரி செத்து போயிட்டாலும் சரி,
சரி செத்து போயிட்டா. இவனை ஆறா விட்டவங்க செத்து உயிர் போயிட்டா.
உயிரே போயிட்டாலும் சரி, சரி, செத்து போயிட்டா.
செத்து போயிட்டா. நம்ம சேகர் செட்டு கூட்டிட்டு வந்து நல்லா அரியா பிள்ளைங்களை விட்டு என் கூதி மேல கூத்தாடுறா அப்படின்னா.
கூட்டிட்டு வந்து சாமி மகராசா, சம்பளமே வேணா சாமி, சும்மா ஆடுறேன்.
ஓய், எதுடா?
நீ சொன்னி அது மேல, இப்ப சொன்னி அது மேல உங்க பாட்டி அது தாண்டா அது
என்னது? எது மேல? எது மேல சாமி? பாட்டி அதுக்குன்னு அதுக்குன்னா திரியிறானா தாயேறு. யோ, சமாதி கூத்தியா?
சமாதி கூத்து.
ஆமா, எனக்கு ஒரு நாடகத்துல பாட்டு பாடணும்.
ஆமா சரி. எப்ப சாவுற?
நாளைக்கு சாவருங்க, நாளைக்கு மாலை எடுத்துட்டு வந்துருங்க.
கண்டிப்பா செட்டு சார்பில் ஒண்ணு, ஒரு ஆளுக்கு ஒண்ணு, மத்தளக்கார சார்பில் ஒண்ணு, கொள்ளக்கார சார்பில் ஒண்ணு.
ஏ நடிக்காம தார. ஆ ஆ சரி, கொலக்காரா?
ஏ கொள்ளக்காருப்பா, எல்லாம் நிறைய மாலை வரும்.
சரி சரி சரி, வரட்டும் வரட்டும்.
ஆ சரி, என்ன நாடகமா?
எனக்கு ஒரு நாடகத்துல பாட்டு பாடணும். எந்த நாடகம், என்னென்ன நாடகம் ஆடுவீங்க?
நாங்க ஸ்ரீ மகாபாரதம் 18 ராத்திரி, ஸ்ரீ மகாபாரதம் கோவல் நாடகம், சிவபுராணம், சேமஞ்சண்டை, கோவல் நாடகம், சேமஞ்சண்டை,
சரி, 18 ராத்திரி. சரி சரி, ஆ இருக்கட்டும். சரி சரி.
நூதனபுரி ஒட்ட நாடகம்,
இந்த காட்டேரி நாடகத்துல ஆடுவீங்களா?
காட்டேரி நாடகம். நான் கேட்டதே இல்லடா.
இந்த நாடகம் பார்த்ததே இல்ல.
ஆஹா,
இல்லப்பா, இந்த கலந்தாரி சிறன்றவாங்கல்ல.
ஓ கலந்தாரி சார் மகாபாரதத்துல கேக்குறேன்.
ஆமா ஆமா,
சொக்காய் நல்லா இருக்குது.
சொக்காயெல்லாம் நல்லா தாண்டாக்கும்.
என்ன சரி, எந்த இடத்துல தம்பி?
எனக்கு இதே இடத்துல திரும்பி பாடு.
கூடெல்லாம் நல்லா கிட்டுக்கா.
காலையில் நல்லா தாங்குது.
சரி, ஆமா, எந்த கட்டத்துல பாட்டோம்?
ஆ ஆ, அந்த சொக்காய் கடத்துல பாடு.
வாய் வாயா அடிச்சுக்கிட்டு போய் செத்தா கூட போயிருவேன்.
சாவுடா சீக்கிரம் ஒரு சம்பளம் குறையிட்டோம்.
ஆமா, எந்த பாகத்துல பாட்டோம்?
மத்தாளக்காரனுக்கும் பொட்டிக்காரனுக்கும் பிரியாதுக்கு பாரு, அந்த பாகத்துல உள்ளார விட்டு பாடு.
டேய் தாயாளி, நாடகத்துல எந்த இடத்துல பாட்டோம்?
போய் எந்த இடத்துல யாருக்கு யார் சந்திப்பு அப்படி கேள்றா தாயேறி.
ஆ, யாருக்காரு சந்திப்புல பாட்டோம்? ஆ,
மூஞ்சிங்களை பாரு, இருட்டு விடாட்டம்.
ஏன்டா அப்படி பேசுற? கூத்து பார்க்க வந்தாங்களா? டேய், ஆ
சரி சரி, இந்த கலந்தாரி கூட்டிட்டு போய் துரியோதனம் சிறை வைக்கிறான் மத்தியா?
ஆ, வைக்கிறான்ல, வைக்கிறான், வைக்கிறான்டா, வைக்கிறான், சி வைக்கிறான்.
வைக்கிறான் அல்ல, வைக்கிறான் வைக்கிறான்.
ஆ,
உனக்கு என்ன இலக்கண புண்டையா தான் பேசணுமா?
அதெல்லாம் அதை எங்கடா அவராஜனா இருப்ப.
டேய் இருடா டேய்.
ஆ, ஏய், நான் துரியோதனை போடுறாளு, நிறைய பொண்ணு வசதி ஆள் இருக்குது.
எனக்கு நீ துரியோதனா போட்டுக்கா. இந்த ஜீவாவாதியார் இருக்கிற அப்படி இல்ல, அந்த ஜீவாவாதியார் வர சொல்லு.
ஆமா, ஆ, தபர் கூட்டு வர வேணாம்.